நம்ம சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Rava Laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு நெய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, காய்ச்சின பால் கால் லிட்டர் எடுத்திருக்கேன், தேங்காய் பூ துருவியது, ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டு டம்ளர் ரவை. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நம்ம முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமை வச்சே பண்ணுங்கள் அடுப்பை. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கூட தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுவும் லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்க வேணாம். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி அது கூட நம்ம வச்சுருக்க ரவையை எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுவும் லைட்டிஸ் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொட்டிக்கலாம். அப்புறம் தேங்காய் பூ, அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை. சர்க்கரை பார்த்து கொட்டணும். தேவையான அளவு உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா உடச்சிட்டு ஆட் சேர்த்துருக்கேன் நான். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது தேவையான கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதுவே அதிகம் தான். கொஞ்சம் பால் தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கலாம். ஏன்னா அது ஜீனி இருக்கிறதுனால அதிலே நிறைய தண்ணி இருக்கும். நம்ம அதனால் பாலை கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். Laddu பதம் வந்ததுக்கப்புறம் அதை பிடிச்சி வச்சுக்கலாம். பால் ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இப்போ Laddu பதம் வந்துருச்சு. இப்போ உருண்டை உருண்டைங்களாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது நமக்கு சுவையான Rava Laddu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.